Hello friends, நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த
ச்சே, அம்மைய இன்னும் காணல. எங்கதான் போனவனையும் தெரியல. இவ்ளோ நேரமா வெளியே இருக்கேன். எப்பா
என்ன மக்களே, வந்து வெளியே உட்கார்ந்துருக்கா? வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே?
எப்பா, அம்மா வீட்ல இல்லப்பா, கதவு பூட்டி கிடக்கு. அம்மா எங்கேயோ போயிருக்காவ போல.
என்ன மக்களே சொல்லியா? வீட்டுல இல்லையா? எங்கேயோ போயிருக்காளா? அம்மா நீ எத்தனை மணி வந்தா?
நான் ஸ்கூல் முடிஞ்சு நாலு மணிக்கே வந்துட்டேன்ப்பா. அம்மா இன்னும் வரல. அப்பல இருந்தே இங்கதான் இருக்கேன்.
அப்படியா? இந்த நாலு முடி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. மணி ஏழு ஆக போகுது, இன்னும் வீட்டுக்கு வரலையா? சித்திக்கு வீட்டுக்கு போக வேண்டியதானே மக்கா?
சித்திக வீட்லயும் போய் பார்த்தேன்ப்பா, சித்தி இல்ல.
அப்போ கனி எங்க?
கனி இன்னும் வரலப்பா. ஸ்கூல்ல இருந்தா என் கூட வரல.
மணி ஏழு ஆகுது, கனி இன்னும் வீட்டுக்கு வரலையா?
என் கூட வரலப்பா.
கொஞ்சம் கூட பிள்ளைகளுக்கு மேல அக்கறையே இல்லாதவ. ம், இவ கூட சேர்ந்துட்டு உமாலும் சேர்ந்துட்டாளா? விளங்குற மாதிரிதான். நீ வா மக்களே, அப்பாட்ட இன்னொரு சாவி இருக்கு, வா வீட்டுக்குள்ள போலாம்.
ஆ சரிப்பா.
யாருக்கிட்டையாவது இதுல போனை வாங்கி எனக்கு ஒரு போன் பண்ணிருக்கலாம் இல்லையா?
அம்மா இப்ப வந்துருவாங்கன்னு நினைச்சே இதுல உட்கார்ந்துருந்தேன்ப்பா.
சரி வாமா நீ. இந்த நாலு முடி இன்னைக்கு வரட்டு, அவளை ஒரு வழி பண்ணிடுறேன்.
இவிய வந்தாவளோ என்னமோன்னு தெரியலக்கா. ம், இவங்க வேற வெளியே நின்னா அந்த கீதாவுக்கு வேற பொறுக்காது. வா வான்னு கூப்பிட்டுட்டு இருப்பா. அதெல்லாம் கீதா கூப்பிட்டாலாம் செல்வா போக மாட்டான். ம், நீ அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத. இது பண்டில் மொத்தமா வந்து இறங்கின உடனே ஒரு ஃபோன் அடினா ஆ அப்படியே வாரேன். உன் வீட்லயே ஒரு ரூம்ல பார்த்து அடுக்கி வைப்போமா எப்படி? ஆ அதுல எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லக்கா, என் வீட்லயே அடுக்கி வச்சிடலாம். இது இனி வந்து அமௌண்ட் எல்லாம் ஒட்டணும் இல்லையாக்கா? ஆமா, அதெல்லாம் சின்ன பொண்ணு வரட்டு, மூணு பேருமா சேர்ந்துருந்து அந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். எப்படி? ஆ சரிக்கா.
போன நேரமும் தெரியல, வந்த நேரமும் தெரியல. நேரம் எவ்வளவு போயிட்டு வத்தீங்களா? ம், வீட்டில் உள்ளவனும் வந்தாலும் தெரியலையே. என் வீட்டில் உள்ள மனுஷன் தான் என்ன ஆகுனான்னு தெரியல. சியானா பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வந்திருப்பா. ம், ஒருவேளை செல்வா கூட இருப்பாளோ என்னமோ தெரியலையே. ஆமாக்கா, ச்சே, ஃபோனையும் எடுத்துட்டு வராம விட்டுட்டேன். ம், சின்ன பொண்ணை பத்தியா எப்படியாவது ஒரு பிளான் பண்ணி எடுத்துட்டு அவ வீட்டுக்குள்ள போய் சேர்ந்துருவா. நம்ம தான் கிளம்பும் போது எதுவும் யோசிக்கிறது கிடையாது, அங்கிருந்து வரும்போதும் யோசிப்பு கிடையாது. ஏனோ தானோன்னு தான் இருக்கு. சீக்கிரம் வாங்கக்கா, உன்னை வந்தானாலும் என்ன ஆட்ட ஆட போறானு தெரியல. நம்ம போகும்போதே ஒரு தப்பு பண்ணிட்டோம் கேட்டியா? பேசாம ராணியை கண்ட சொல்லிட்டு போயிருக்கலாம், பிள்ளைகளை மட்டும் எடுத்துருங்க நீ அவியலாக கூப்பிட்டு வச்சிருப்பாவ. ஆமா, போன ஆவேசத்துல நமக்கு அதுவா பண்ண ஞாபகம் வந்துச்சு. எப்படியாவது போனோம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்ல வந்துட்டோம். ஆமா, அது என்னமோ உள்ளதுதான். இனி வீட்டுக்கு போனாதானே தெரியும் என்ன பாடு நீ. ஆமாக்கா. சரி உமா, இனி அப்புறம் போறேன்னா. சரிக்கா, பண்டில் வந்தோன்னா கூப்பிடியேன். உமா, செல்வா ஏதாவது திட்டு வாயிடு பண்ணணும் பயப்படாத. ஏதாவது உண்டுன்னா உடனே வைக்கான்னு என்ன கூப்பிடு, உடனே வந்துடுறீனா? சரிக்கா, நான் ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடியேன். சரி உமா, அப்ப பாப்போனா. என்ன கதவு திறந்து கிடக்கு? அட ஆமா, என்னக்கா அத்தா வந்திருப்பாங்க போல இருக்கே. ஆமா இழுவ. ம், உன்ன செல்வாட்ட இருந்து காப்பாத்தலான்னு பார்த்து இப்ப லாஸ்ட் நான் மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்ணதுக்கு?
இந்த நாலு முடி இன்னைக்கு வரட்டு ஷியானா. நீ எதுக்கு மக்கா பயந்துகிட்டு இருக்கா? இன்னைக்கு அவ வரட்டு, ரெண்டுல ஒண்ணு பாத்துறியே.
ஏக்கா, அத்தான் வேற கோவத்துல இருக்க மாதிரி இருக்கு, எப்படி சமாளிக்க போறிய? அட விடு உமா, நீ தான் செல்வாவை பார்த்து பயறியா? நான் அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு சவுண்டு போட்டேன்னா அவிய பயந்துருவாவ. ம், நான் சமாளிச்சுக்கலாம்.
அவளை இப்படியே விடுறதாலதான் அவ ரொம்ப ஓவரா தலைக்கு ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்கா. எல்லாம் ஒரு மெத்தனாவி போச்சு. வரட்டு.
எக்கா, அத்தான் பேசியதை பார்த்தாலே பயமா இருக்குக்கா. பெரிய சண்டையா வரும் போல இல்லையா இருக்கு. யாருக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அட விடு உமா, அதெல்லாம் பாத்துக்கலாம். இதுக்கெல்லாம் பயந்து ஆகுமா? நம்ம யாரு? பிசினஸ் உமன், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. ஏதோ தைரியமா இவ்வளவு சொல்றிய. சரிக்கா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உமா அப்படின்னு ஒரு வார்த்தை கூப்பிடாதீங்கக்கா. ஆட, நான் எல்லாம் கூப்பிட சான்ஸே கிடையாது உமா, அதெல்லாம் நான் பாத்துக்கலாம், நீ போ பயப்படாம. சரிக்கா, இருந்தா நாளை காலையில பாப்போம், நான் வாரேன். ம், இழுவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இருந்தா காலையில பாப்போம் நீ. ஐயையோ, பயம் காட்டிட்டா போறா. ஒரு கெத்துக்கு சொல்லியாச்சு. இந்த மனசு இப்ப என்ன மூடல இருக்கான்னு தெரியலையே. சரி, உள்ள போய் ஒரு இன்றைய போடுவோம்.
ஷியானம்மா, காப்பி ஏதாவது போட்டு தரட்டாமா?
வேண்டாப்பா. ம், பசிக்கதான் செய்யுது, சாப்பிடுவோமாப்பா?
சரி மக்களே, நான் அதுக்கு முன்னாடி ஒரு கப்பு காப்பி போட்டு தரேன். காப்பியை குடிச்சிட்டு இருக்கும்போது நான் கடையில போய் தோசை மாவு ஏதாவது வாங்கிட்டு வரட்டாமா?
ஆ சரிப்பா. எப்பா அம்மா. எப்பா எப்பா எப்பா, என்ன தலைவலியா இருக்கு. எங்க நான் ஒரு விஷயத்த சொன்னா நீங்க அவ்வளவு ஹாப்பி ஆவீங்க தெரியுமாங்க? என்னங்க நான் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ முறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அவ்வளவு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? சேனா மக்களே, அந்த ஃபேன் ஒண்ணு போடுமா?
மக்களே ஷியானா, அப்பா இப்ப வாரேம்மா, நீ கொஞ்சம் அந்த ரூமுக்கு போறியா?
ஆ சரிப்பா. ஷியானா ஒரே சூடா இருக்கு, ஃபேன் அந்த பன்னெண்டாம் நம்பர்ல வச்சுக்கிட்டு போமா. எங்க வாங்க, இதுல உட்காருங்க. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்திருக்கேன். எங்க ஒரு விஷயம் தெரியுமா? நான் பிசினஸ் பண்ண போறேங்க. முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருந்த மாதிரி இது வெறும் பேச்சு கிடையாதுங்க. என்னது அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன் யோசிக்க போறேன் ரூபா தாங்க அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கே முடிவு பண்ணோம். உடனே கடைக்கு போயாச்சு, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இனி சீக்கிரமா Kanyakumariயில ஒரு பெரிய எக்ஸ்போன் பண்ண போறேன் தெரியுமா? அந்த எக்ஸ்போ மட்டும் சூப்பரா போச்சுன்னு வச்சுக்கோங்க, உலகம் முழுவதும் இந்த வசந்திக்கு பேர் எல்லாருக்கும் தெரியுங்க. சரி முறைக்காம இருங்க, ரொம்ப தலைவலியா இருக்கு. ஷியானாவுக்கு காப்பி போட போறேன்னு சொன்னீங்க இல்லையா, எனக்கு சேர்த்து ஒரு கிளாஸ் போடுங்களா? ம் ம் எவ்வளவு கோவமா இருந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லலையே. அப்ப பிசினஸ் பண்றேன்னு சொல்லி எப்படி ஆஃப் பண்ணிட்டேன். ஐயோ எம்மா கொல்லுறானே.
நாலு முடி கத்தாதடி, இன்னைக்கு நீ என்ன ஆனாலும் நான் உன்னை விடுறதா இல்ல. உனக்கு அவ்வளவு கொழுப்பு யாரு போச்சு அப்படிதானே?
ஐயோ என்ன காப்பாத்த யாரும் இல்லையா?
இன்னையோட உன்னை நான் மேல அனுப்பிட்டேன்னு நினைச்சுக்க.
கிறுக்கு மனுஷன் ஏன் தான் இந்த நிலையா நிக்கான்னு தெரியல.
எங்கட்டி ஓடியா? இன்னைக்கு நீ எங்க போனாலும் நான் உன்னை விட்டே மாட்டேன்.
இவங்கிட்ட மாட்டணும் இன்னைக்கு செத்தும். ஐயோ என்ன பண்ணன்னு தெரியலையே.
நாலு முடி ஓடாத நீ,
ஐயோ ஒரு பிசினஸ் உமனை இப்படி துரத்தி கொல்ல வரானே, யாராவது காப்பாத்துங்க.
கத்தாதட்டி. இன்னைக்கு உன் மேல இருக்கிற ஆத்திரத்துக்கு உன்னைக்கு உன்னை என்ன பண்ணாலும் என்ன ஆத்திரம் தீராது.
ஐயோ ஐயோ பேசாம அந்த ரூம்ல ஓடி போய் கதவு பூட்டிட வேண்டியதான்.
எட்டி ஓடாத நெல்லு நீ. ஓட வச்சையா ஓடுறது வாரேன்.
சும்மா என்ன விரட்டு விரட்டியா மனுஷனா இவன், கிறுக்கு பிடிச்சிட்டோ என்னமோ இப்படி கிடந்து துரத்திட்டு இருக்கான். நான் தேவையில்லாமல வெளியே போனேன், காரியமா தானே போனேன், அதுக்கு இந்த நிலை.
இட்டி வசந்தி, கதவை தரானே. வசந்தி, வசந்தி,
கதவை திறக்கணும் கதவை. ஆமா இவங்கிட்ட அடி வாங்கி சாவறது நான் கதவை திறக்கேன். பேசாம கொஞ்ச நேரம் விடுவான்னு பார்த்தா இந்த துரத்து துரத்தியா படுபாவி எட்டி ஒரு மிதி மிதிச்சிட்டான். என்ன வேதனையா இருக்கு. ம்
வசந்தி, நீயா கதவை திறக்குதே இல்ல நானா கதவை உடைச்சிட்டு வரவான்னு எப்படி நீ?
என்ன ஓவரா கத்திட்டு இருக்கான். ம் அதுக்கு இழுவைக்கு ஒரு போனை போடுவோம். இழுவைக்கு காதுல இந்த செய்தியை போட்டு வைப்போம். அப்பதான் ஒரு ஆத்திர அவசரம்னா அவளாவது ஓடி வருவா. ம்
இட்டி வசந்தி, வசந்தி, கதவை உடைக்கவா கதவை திறக்கிறியா நீ?
இழுவ வேற ஆத்திரத்துக்கு போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்காலே. இனி இந்த மனுஷன் என்ன என்ன அடி அடிச்சு என்ன வெளுத்த போறது போன் எடுப்பா புள்ளையா இருக்கு. இழுவை எடுக்கவே மாட்டேங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.